திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய ஆன்மீக கதைகள் என்ற பகுதியில் இறைவன் தந்த இணையில்லாத சொத்து என்ற தலைப்பிலே சிந்திக்க முற்படுகின்றோம். இறைவனுடைய மகத்தான அருளை மக்களுக்கு விளக்கிக் கொண்டிருந்தார் குருநாதர். அனைவரும் அவர் சொன்னவைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு இளைஞன் அந்த குருநாதரிடம் வந்தான். ஐயா, நானும் தினமும் இறைவனை தியானம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என்னை இன்னமும் ஏழ்மை நிலையிலேயே அந்த இறைவன் வைத்திருக்கிறானே, இது நியாயமா என்று கேட்டான் அந்த இளைஞன். குருநாதர் மெல்லச் சிரித்தார். பிறகு அவனிடம், உனக்கு 5000 ரூபாய் தருகிறேன், உன்னுடைய இரண்டு கைகளையும் எனக்கு வெட்டி தருவாயா என்று கேட்டார். ஐயோ, 10,000 ரூபாய் கொடுத்தாலும் நான் தரமாட்டேன் என்று பதறியபடி பதில் சொன்னான் அந்த இளைஞன். சரி, 10,000 ரூபாய் தருகிறேன், உன்னுடைய இரண்டு கால்களை வெட்டி தருவாயா என்று மீண்டும் கேட்டார் அந்த குருநாதர். நிச்சயம் தரமாட்டேன், 20,000 ரூபாய் தருவதானாலும் தரவே மாட்டேன் என்றான் அந்த இளைஞன். அப்படியானால் நான் 20,000 ரூபாய் தருகிறேன், உன் இரண்டு கண்களையும் தருவாயா என்று விடாமல் கேட்டார் குருநாதர். அவனுக்கு கோபமே வந்துவிட்டது. என்ன நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் நீங்கள்? எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் தரவே மாட்டேன் என்று உறுதியுடன் சொன்னான் அந்த இளைஞன். பார்த்தாயா, உன் கைகள், கால்கள், கண்கள் இவற்றிற்கே இவ்வளவு மதிப்பு என்றால் உன் முழு உடலுக்கும் எவ்வளவு மதிப்பு இருக்கும்? இத்தனை மதிப்பு வாய்ந்த உடலை இறைவன் உனக்காக அளித்திருக்கிறானே, இதற்காகவாவது அவனுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டாமா? இந்த உடலால் நீ உண்மையாக உழைத்தால் உன் ஏழ்மை உடனே உன்னை விட்டு ஓடிவிடாதா என்று கேட்டார் அந்த குருநாதர். இளைஞன் மட்டுமல்ல, சுற்றி நின்றிருந்த எல்லோருமே இறைவனுக்கு உடனே நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். இதை கேட்கின்ற நாமும் இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.